அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னாக்கா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புல்லாணி. திருப்புல்லாணியில் சேதுக்கரை. ஆமாம், இங்கிருந்து தான் ராமர் வந்து ராமர் பாலம் கட்டினார். விபீஷண சரணாகதி நடந்ததும் இதே இடத்துல. ராமர் பாலத்தை அமைச்சு இங்கிருந்து தான் இலங்கைக்கு போனார். இந்த இடத்துல தான் சமுத்திரராஜன் ராமர்கிட்ட சரணாகதி அடைஞ்ச ஸ்தலம். இதோ இருக்கு பாருங்க கடல். இது ஆதி சேதுன்னு சொல்லுவாங்க, சேது கரை. இங்கே வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இது மாதிரி பண்ணுவோம். ரொம்ப விசேஷமான கடற்கரை. இந்த ஸ்தலத்துல தான் ராமர் தர்ப புல்லை விரித்து அதில் படுத்துட்டு இருப்பார். அதோ பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு திட்டு தெரியுது இல்லையா? இந்த ரெண்டு திட்டு தெரிகிற இடத்துல இருந்து தான் ராம் சேது ஆரம்பிக்கிறது. ராமர் கட்டிய பாலம் ஆரம்பிக்கிறது தலைமன்னார் வரைக்கும். நம்ம போட்டில் போய் அங்கேருந்து பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் கூட அந்த ராமர் பாலத்தை பார்க்கறதுக்கு போட்டிங் சர்வீஸ்லாம் ஏற்பாடு பண்ண போகிறதாகவும் ஒரு செய்தி படித்தேன். இதுதான் ராமர் கட்டிய பாலம் ஆரம்பிக்கும் இடம் சேது கடற்கரை. ஆதி சேது என்று அழைக்கப்படும் திருப்புல்லாணி சேது கரை. இப்போ வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கு கடல். இன்னைக்கு வந்து கொஞ்சம் மழை தூறிக்கிட்டு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஆர்ப்பரிப்பாக இருக்கும் கடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வியூயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், பொதுமக்கள் எல்லாருமே சேத்துவை தரிசனம் பண்ணிக்குவாங்க. சேது ஸ்நானம், ராமர் பாலம், ராமர் பாலம் கட்டிய இடம், இந்த ஆரம்பிச்ச இடம் இங்கே தான். இதோ இங்கே இருக்கு பாருங்க. இதுதான் வந்து ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து இங்கேருந்து தான் நளன் நீலன்லாம் அந்த கல்லை தொட்டு கொடுத்து அந்த மிதக்கும் கற்களை கொண்டு பாலம் அமைச்சது. இது ஆஞ்சநேயர் கோவில். இங்க எவ்வளவு பெரிய ஒரு நீண்ட கடற்கரை பாருங்க, அற்புதமா இருக்கு பாருங்க. திருப்புல்லாணி ராம் சேது ஆரம்பிக்கிற அந்த இடத்த தரிசனம் பண்ணிக்கோங்க.
ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஸ்ரீராம ஜெயராம சீதாராமா. இங்கே வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, திரி கொடுக்கறதெல்லாம் விசேஷம். அதுக்கு உண்டான இடமும் இங்கேயே பக்கத்தில் இருக்குது. அதுக்காகவும் இங்கே நிறைய பேர் வராங்க. திருப்புல்லாணி நம்ம காலை நினச்சி குளிப்போம். இதோ இந்த தண்ணீர் பாருங்க, எவ்வளோ தெள்ளன் தெளிவாக இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே அந்த கடல் தண்ணி இப்படியே ரிவர்ஸ் போகிறது இப்போது. அப்படியே தெள்ளன் தெளிவாக இருக்குது. நம்ம மக்கள் தான் கண்ட துணி அது இது போட்டு இது பொல்யூட் பண்ணியிருக்காங்க. பாரு, அங்கே கல் மிதக்கிறது பாரு மாலா. அங்கே கல் மிதக்கிறது பாருங்க, கல் மிதக்கிறது பாருங்க.
மீன் மீன் தெரியும்.
நல்லா கடல்ல தண்ணி வந்து இருக்க இருக்க டைடு ஏறிக்கிட்டு இருக்கு. பறந்து விரிஞ்ச கடல், பறந்து விரிஞ்ச கடல். சேது, ராம் சேது. இங்கேருந்து தான் ராமர் வந்து பாலம் கட்டின இடம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு திட்டு மாதிரி தெரியுறதா? அந்த திட்டு தெரிகிற இடத்துலேருந்து தான் ராமர் வந்து ஆக்சுவலாக பாலம் கட்டின இடம். அங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழகிய கடற்கரை ராம் சேது. எப்படி தண்ணி வந்து தெள்ளன் தெளிவாக இருக்குது பாருங்க. அப்படியே எல்லாம் நம்ம நம்ம மக்கள்லாம் கண்ட துணி கிணி போட்டு அப்படியே இது பண்ணியிருக்காங்க. ராம் சேது. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம ஸ்ரீராம ஜெயராம சீதாராமா. இதுதான் ஆஞ்சநேயர் டெம்பிள் கோவில். இந்த கடற்கரையை விட்டு வரத்துக்கு மனசே வரல. இந்த புண்ணிய கஷேத்திரம் எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. அப்படியே ராம் சேது.
இதுதான் ராம் சேது நம்ம பார்த்தோம். திருப்புல்லாணி ஆதி சேது திவ்ய கஷேத்திரம் இது. இது இங்கே வந்து ஆஞ்சநேயர் கோவில் கடற்கரையிலேயே. அந்த சன்னதி கோவில் இன்னும் திறக்கலை. ஜெய் சீதாராம்.